Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Pongal பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும்னு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வார இறுதியில டோக்கன் வழங்கப்படலாம்னு தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்னும் மூன்று வாரங்கள்ல பொங்கல் பரிசு மக்களிடம் வழங்கப்படும். வங்கி கணக்கில் வழங்கப்படாமல் நேரடியாக அவர்களுடைய கையில் ரொக்கப்பணமாக வழங்கப்பட இருக்கிறது. அடுத்த ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரும் நிலையில் இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதற்காக டோக்கன் வழங்கும் பணிகள் நடக்க உள்ளன. இதில் இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கிறது. பொங்கலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே வழங்கப்பட உள்ளதாம். பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே, அதாவது மாத தொடக்கத்திலேயே பெரும்பாலும் வரவு வைக்கப்படும் அல்லது பத்தாம் தேதிக்கு முன்னதாகவே வரவு வைக்கப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் மொத்தமாக கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ரூபாய் பல குடும்பங்களுக்கு வழங்கப்படும். இன்னும் மூன்று வாரங்களில் இந்த தொகை அளிக்கப்பட இருக்கிறது. பொங்கல் பரிசு யாருக்கு வழங்கப்படும்? தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு பண்டிகைதான் பொங்கல் திருநாள். மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும். போன முறை வெல்லம் வழங்கப்படவில்லை. அதே போல இந்த முறையும் வழங்கப்படாது. அதற்கு பதிலாக ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படும். மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு வழங்கப்படும் என தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த முறையும் மஞ்சள் பையில் பொங்கல் பரிசு வழங்கப்படும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மொத்தம் இருபத்தி ஒரு பொருட்கள் அடங்கிய பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதனை அடுத்து பரிசு பொருட்களில் மாற்றம் கொண்டு வரப்பட்டிருந்தது. பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பரிசு பொருட்கள் கடந்த ஆண்டு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு கரும்பு வழங்கப்படும், ஆனால் வெல்லம் இருக்காது. இதற்காக இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் செலவிடப்படுகிறது. விரைவில் டோக்கன் வழங்கப்படும். அதில் நேரம், தேதி இருக்கும். அந்த நாளில் மட்டும் சென்று பரிசு பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.